எல்லோருக்கும் வணக்கம். விட்டலன் வேண்டியதை எப்போது தருவார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கோரா கும்பர் என்னும் ராக்கா கும்பர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அவர் ஒரு குயவர். அதாவது மண் பாண்டங்கள் செய்து விற்று அதில் கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் பாண்டுரங்கன் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்வார். அவருக்கேற்ற மனைவி பாக்கா. அவளும் மிக சிறந்த பக்தை. கும்பர் பாண்டுரங்கனையே மூச்சாக கொண்டவர். அதாவது மண் தோண்டும் போது, சேறு மிதித்து உழை மண்ணாக்கி பாண்டம் செய்யும் போது, உலர வைக்கும் போது, சூளையில் சூடேற்றி பாண்டத்தை உறுதிப்படுத்தும் போது, தலையில் சுமந்து சாவடியில் விற்கும் போது, விற்ற பணத்தை எண்ணும் போது எப்பொழுதுமே பாண்டுரங்கா விட்டலா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பலரும் அவரை முட்டாள் பைத்தியம் என்று சொல்வார்கள். அதை ராக்கா கும்பர் பொருட்படுத்தாமல் பகவானையே நினைத்து கொண்டிருப்பார். அவர் நாமங்களையே சொல்லிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் மண் பாண்டங்களை சூளையில் அடுக்கி தீ மூட்டினார். அப்போது ஒரு பூனை அவரை சுற்றி சுற்றி வந்தது. வாய் ஓயாமல் கத்தியது. சூளையின் அருகில் சென்று தீயின் அனல் சூடு பொறுக்க முடியாமல் கத்தியது. ஆனால் அந்த பூனை அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை. இதை கவனித்த மனைவி பாக்கா கணவரிடம் சொன்னாள், ஐயோ, இந்த பூனையின் மூன்று குட்டிகள் ஒரு மண் சட்டியில் தூங்கிக் கொண்டிருந்ததே, நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த சட்டியையும் தீ மூட்டத்தில் வைத்து விட்டீர்களா என்று கேட்டாள். அதை கேட்டபோது அந்த பூனையின் தாய் பாசமும் குட்டிகளுக்காக அது படும் வேதனையும் கும்பருக்கு புரிந்தது. ஆனால் உக்கிரமான தீயில் சட்டியெல்லாம் வைத்தாகிவிட்டதே, என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. உடனே கிருஷ்ணா, பாண்டுரங்கா, விட்டலா, நான் செய்த பெரிய பாவத்திற்கு எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடு. தயவு செய்து அந்த பூனை குட்டிகளை காப்பாற்று. உன் மீது நான் வைத்திருக்கும் பக்தி உண்மை என்றால் தயவு செய்து அவற்றை மீட்டுக் கொடு என்று வேண்டினார். அடுத்த நாள் சாயங்காலமானது. தீ மூட்டம் சூடு குறைந்து ஒவ்வொரு மண் பாண்டமாக வெளியே எடுக்கும்போது ஒரு சட்டியில் மூன்று பூனைக்குட்டிகள் எந்தவித ஆபத்தும் இன்றி இருந்ததை பார்த்தார். தாய் பூனை அன்று மாலை வரை அங்கேயே சுற்றி கொண்டிருந்தது. அந்த சட்டியை வெளியே எடுத்ததும் அது ஒரே ஓட்டமாக அவரிடம் வந்து அந்த சட்டியை எட்டி பார்த்தது. மூன்று குட்டிகளும் தூங்கிக் கொண்டிருந்ததை அது பார்த்து மகிழ்ச்சி அடைந்தது. உடனே ராக்கா, பாண்டுரங்கா, உன் கருணையே கருணை என்று சொல்லி அந்த பூனை குட்டிகளை சட்டியிலிருந்து எடுத்து பூனையிடம் விட்டார். பூனை அவற்றை ஒவ்வொன்றாக வேறு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றிக் கொண்டிருந்தது.
பாண்டுரங்கன் தன் தவறை மன்னித்து அந்த பூனைக்குட்டிகளை காப்பாற்றியதற்காக கும்பர் வாய் வழக்கம் போல் பாண்டுரங்கா விட்டலா என்று கூறி மனமாற வாழ்த்தி கொண்டிருந்தார். உண்மையான பக்தி இருக்குமானால் தெய்வம் வேண்டியதை நமக்கு தருவார். அதனால் நாமும் கும்பர் போல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.